அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் 12. காட்டு புஷ்பங்கள் எப்படி வளர்கிறதென்று கவனித்து பாருங்கள். மத்தேயு 6வது அதிகாரம் 28வது வசனம். நம்முடைய இரட்சகர் இயற்கையாக உருவாகும் சிறிய காரியத்தையும் நாம் சிந்திக்கும்படி அழைக்கிறார். சிருஷ்டிகரின் பேரில் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க இந்த பாடத்தை நமக்கு போதிக்கிறார். மனித சிந்தனையானது சகலத்தையும் உண்டாக்கின தேவன் தம்முடைய சிருஷ்டிகளில் ஒன்றையும் மகிமையற்றதாக சிருஷ்டிக்கவில்லை என்றும் அவர் பூரண நீதி, ஞானம், வல்லமை, அன்பு உள்ளவர் என்றும் உணர வேண்டும். இவ்விதம் சிந்திக்கும் ஒவ்வொரு ஆத்துமாவும் தங்கள் ஜீவியத்தில் முன்னேறி கிருபையில் வளர்ந்து ஞானத்திலும் அன்பிலும் பலப்பட்டிருப்பார்கள். சிறிய காரியங்களை புரிந்து கொள்ள சக்தி இல்லாதவர்கள் தங்கள் வழிகளிலே தவறினவர்களாக காணப்பட்டு தேவ திட்டத்தையும் அவர் வழிகளையும் அறியாமல் இருப்பார்கள். ரீபிரிண்ட் 3313.
வாங்க, இந்த ஆழமான ஆய்வுக்குள்ள போலாம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு சின்ன குறிப்பு தான். ஆனா அதுக்குள்ள பெரிய விஷயம் இருக்கலாம்னு தோணுது.
ஆமா.
இது அக்டோபர் 12 தேதியிட்ட தினசரி பரலோக மன்னாங்கிற அந்த புத்தகத்திலிருந்து எடுத்தது.
சரி.
அதுல மத்தேயு 6:28 வசனத்தை மையமா வச்சிருக்காங்க. காட்டு புஷ்பங்களை கவனியுங்கள், அவைகள் எப்படி வளருகின்றன.
ரொம்ப பிரபலமான வசனம்.
ஆமா. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த சாதாரணமா தெரியிற அறிவுரையிலிருந்து இந்த குறிப்பிட்ட உரை என்ன ஆழமான பாடத்தை நமக்கு கத்துக் கொடுக்க பாக்குதுன்னு ஆராயறது தான்.
கரெக்ட்.
சும்மா ஒரு பூ, அதை கவனிக்கிறதுல அப்படி என்ன இருக்கு? சரி, இதை கொஞ்சம் தோண்டி பார்ப்போமா? சரி, முதல்ல ரொம்ப நேரடியா சொல்லியிருக்கு, காட்டு புஷ்பங்களை கவனியுங்கள் அப்படின்னு.
ஆமா.
இது ஏன் ஒரு முக்கியமான விஷயமா அந்த உரை சொல்லுது? சும்மா பூவை பார்க்க சொல்ற மாதிரி தெரியலையே இது.
இல்ல இல்ல, கரெக்ட். இது சும்மா பாக்குறது இல்ல. இந்த உரை என்ன சொல்ல வருதுன்னா, இயற்கையோட சாதாரண விஷயங்களை கூட நாம சரியான கண்ணோட்டத்தோட பார்த்தா,
சரியான கண்ணோட்டமா?
ஆமா, அதுக்குள்ள பெரிய உண்மைகள் ஒளிஞ்சிருக்குன்னு தான். அந்த சரியான கண்ணோட்டம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அத படைச்சவர் மேல நம்பிக்கை வச்சு அவர் நீதி, ஞானம், சக்தி, அன்பு எல்லாத்துலயும் முழுமையானவர்ங்கிற உணர்வோட பாக்குறது.
ஓ,
அப்படி பார்க்கும்போதுதான் அந்த பூ வெறும் பூவா தெரியாம ஒரு ஆழமான அர்த்தம் கொடுக்கும் சொல்றாங்க.
ஓஹோ, அப்போ பார்வை தான் முக்கியங்கிறீங்க. சரி, இந்த பார்வை தனிப்பட்ட வளர்ச்சிக்கு எப்படி உதவும்னு சொல்லுது. குறிப்பா கிருபை, அறிவு, அன்புல வளர இது உதவுதுன்னு சொல்லுதே, அது எப்படி? ஒரு பூவை பார்க்கறதுனால இதெல்லாம் நடக்குமா? கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா.
ஒருவேளை ஒரு ஓவியத்தோட சின்ன சின்ன பிரஷ் ஸ்ட்ரோக்ஸ ரசிக்கிறது மாதிரி இதுவும் உதவுமா?
பாட்டுக்கு சிரமமே இல்லாம வளருது. இதெல்லாம் படைப்பாளரோட அன்பையும் சக்தியையும் காட்டுதான்.
ஓ, அன்பு, சக்தி. சரி.
அதோட அமைப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப சிக்கலா இருக்கும். ஆனா அதே சமயம் ரொம்ப நேர்த்தியா இருக்கும்.
ஆமா.
அது அவரோட ஞானத்தை காட்டுதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு அம்சத்தையும் அவரோட குணங்களோட இணைச்சு பார்க்கும்போது வெறும் பூவோட அழக ரசிக்கிறத தாண்டி அவரை பத்தின அறிவு ஆழமாகுது. இது ஒரு விதமான புரிதல், வெறும் தகவல் இல்ல.
சரி சரி.
இந்த புரிதல் வரும்போது அது மேல ஒரு மதிப்பு, ஒரு பிரியம், அதாவது அன்பு வளருது.
ஓஹோ.
கிருபைங்கிறது ஒருவேளை இந்த மாதிரி புரிதல் நமக்கு கிடைக்கிறதே ஒரு வரம், ஒரு பரிசு அப்படிங்கிற அர்த்தத்துல இருக்கலாம்.
சரி, அன்பு, சக்தி, ஞானம் இதெல்லாம் ஒரு பூவுல பார்க்க முடியுங்கிறது ஓரளவுக்கு புரியுது. ஆனா நீதியை எப்படி ஒரு பூவை கவனிக்கும் போது உணர முடியும்னு இந்த உரை சொல்லுது. அது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே.
அது நல்ல கேள்வி. இந்த உரை நேரடியா நீதிய பூவோட எப்படி இணைக்குதுன்னு விலாவாரியா சொல்லல.
அப்படியா?
ஆமா, ஆனா அதோட தர்க்கப்படி பார்த்தா ஒருவேளை இப்படி யோசிக்கலாம். அந்த காட்டுப்பூ இருக்கு இல்லையா, யாரும் பெருசா கவனிக்காட்டி கூட அதுக்கு தேவையானதெல்லாம் சூரிய வெளிச்சம், மழை மூலமா படைப்பாளர் கொடுக்கறாரு தானே.
ஆமா, அது உண்மைதான்.
அப்போ இந்த மாதிரி சின்ன உயிர்களுக்கும் கூட பாரபட்சம் இல்லாம கிடைக்கிற இந்த கவனிப்புல ஒரு வகையான நீதிய, அதாவது எல்லாத்துக்கும் அதனதன் தேவைய சரியா கொடுக்கற அந்த நியாயத்தை பார்க்க முடியும்னு இந்த உரை மறைமுகமா சொல்ல வருதோன்னு தோணுது.
ஓ, அப்படி வரீங்களா?
ஆமா, இது ரொம்ப சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா அத கவனிக்கிற அந்த மனப்பக்குவம் வேணும்னு இது சொல்லுது.
இது சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இதோட மறுபக்கமும் இருக்கு இல்லையா? நீங்க சொன்ன மாதிரி.
ஆமா,
இந்த மாதிரி சின்ன விஷயங்களை கவனிக்க தவறினா என்னாகும்னு சொல்லுது.
கரெக்ட்.
பெரிய விஷயங்களை பாராட்ட முடியாம போயிடும். குறிப்பா கடவுளையும் அவரோட திட்டங்களையும் சரியா புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்றது.
இது கொஞ்சம் தீவிரமா இல்லையா?
ஆமா, அது கவனிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த உரைப்படி இது ஏதோ பூவை ரசிக்க தெரியலங்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்ல.
ஓ.
அடிப்படை விஷயங்களை, அதாவது படைப்பின் சின்ன சின்ன அற்புதங்களை கவனிக்கிற அந்த திறன் இல்லைன்னா, அதை விட பெரிய இன்னும் சிக்கலான விஷயங்களான படைப்பாளரோட குணம், அவரோட நோக்கம், இதையெல்லாம் எப்படி முழுசா புரிஞ்சுக்க முடியுங்கிற ஒரு கேள்வி எழும்புது.
சரிதான்.
ஒரு கட்டிடத்தோட அஸ்திவாரத்தை கவனிக்காம மேல இருக்கிற அழகை மட்டும் பார்த்தா எப்படி முழுமையா புரியும்?
புரியாது.
அந்த மாதிரி இந்த சின்ன சின்ன அவதானிப்புகள் தான் பெரிய புரிதல்களுக்கு அஸ்திவாரம்னு இந்த உரை சொல்ல வருது. அப்ப மொத்தத்துல இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, வெறும் கண்ணால பாக்குறது இல்லாம ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையோட, படைப்பாளரோட அந்த குணங்களை, நீதி, ஞானம், சக்தி, அன்பு, இதையெல்லாம் மனசுல வச்சு இயற்கையோட சின்ன விஷயங்களை கவனிக்கும்போது அது நம்மளோட புரிதலையும் ஒரு விதமான ஆன்மீக வளர்ச்சியையும் தூண்டுதுன்னு இந்த குறிப்பு சொல்லுது.
ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க.
சரி, இதை கேட்கிற உங்களுக்கு ஒரு கேள்வி. உங்களை சுத்தி இருக்கிற எந்த சின்ன விஷயத்துல ஒரு பெரிய பாடம் ஒளிஞ்சிருக்கலாம்னு இப்ப நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.
சுருக்கமா சொன்னா, இந்த ஆழமான ஆய்வு காட்டுனது என்னன்னா, லில்லி பூ மாதிரி ஒரு சாதாரண விஷயத்த கூட அத உருவாக்கினவரோட குணங்களோட சேர்த்து பார்த்தா அது பெரிய பாடங்களை கத்துக் கொடுக்கும் ஒரு கருவியா மாறுதுங்கிறது தான்.
ஆமா,
கடைசியா உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த பார்வை, அதாவது சாதாரண விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான அர்த்தத்தை தேடுறது, உங்களை சுத்தி இருக்கிற மத்த விஷயங்களை நீங்க பாக்குற விதத்தை எப்படி மாத்தலாம்?
நல்ல கேள்வி.
ஒரு பூ இவ்வளவு சொல்லும்னா, நாம கவனிக்காம விடுற வேற என்னென்ன பாடங்கள் நம்ம கண்ணு முன்னாடியே காத்துக்கிட்டு இருக்கு?
இந்த ஆழமான ஆய்வில் எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.